Hi friends, welcome to Cricket360. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, தொடர்ந்து வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் வந்து இந்திய அணி வந்து தோல்வியை தழுவுது. இதனால் கோச் கம்பீர் மேலே வந்து பலவிதமான கிரிட்டிசிசம் வைக்கப்படுது. அது சரிதானா? அவர் உண்மையிலேயே வந்து டெஸ்ட் கோச்சாக ரிசைன் பண்ணுமாங்கிற விஷயங்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு காலத்தில் வந்து ஹோம் சீரீஸ்னாவே வந்து டெஸ்ட் சீரீஸ் வந்து இந்தியா தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற இருந்த ஒரு விஷயம் வந்து சமீப காலமாக அதுக்கு நேர ஆப்போசிட்டாக போயிருக்கு. 2012 இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ் தான் கடைசியாக ஹோமில் வந்து இந்தியா லாஸ் ஆன டெஸ்ட் சீரீஸ். கிட்டத்தட்ட 2008லேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலாந்து சீரீஸ் மட்டும்தான் வந்து இந்தியா எனக்கு தெரிஞ்ச வந்து டெஸ்ட் சீரீஸ் ஹோமில் வந்து தோல்வி அடைஞ்ச சீரியல். ஓவர்சீஸில் நிறைய தோல்வியை தழுவி இருந்தாலும் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஹோமில் கிங்காக இருந்தாங்க வந்து இந்திய அணி. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து நியூசிலாந்துக்கு எதிரான வந்து ஹோம் சீரீஸ்லையும் இந்தியா ஒயிட் வாஷ் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் பார்டர் கவாஸ்கர் டிராஃபி ஆஸ்திரேலியாவில் நடந்த சீரீஸ்லையும் இந்தியா தோல்வியை தழுவிச்சு. இப்போ நடந்துகிட்டு இருக்கிற வந்து இந்த சவுத் ஆப்பிரிக்கன் சீரீஸ்லையும் கிட்டத்தட்ட இந்தியா வந்து தோல்வியை நோக்கி தான் போகுது. இதுலேயும் 2-0ன்னு இந்தியா ஒயிட் வாஷ் ஆகிறதுக்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரா பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து செகண்ட் டெஸ்ட்டை வந்து ரொம்ப கம்மி தான். அப்படியே வந்து அந்த மேட்ச் ட்ரா ஆனாலும் வந்து சீரீஸை வந்து நிச்சயம் சவுத் ஆப்பிரிக்கா தான் வந்து வெல்லும். தோல்விக்கு வந்து நிறைய பேர் கௌதம் கம்பீர் மேலே தான் வந்து கிரிட்டிசம் வைக்கிறாங்க. அது சரியானதும் கூட தான். அவர் வந்து ரோஹித் சர்மாவையும் விராட் கோலியும் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து வந்து ரிட்டையர்ட் ஆக வச்சுட்டது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு தான். அட்லீஸ்ட் ஹோம் சீரீஸ்லேயாவது வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்தியாவுக்கு ஹேண்டியாக இருந்திருக்கும். பட் அவசர அவசரமாக அவங்கள ரிட்டையர்ட் ஆகினதில் வந்து கம்பீரோட பங்கு வந்து பெரிய விஷயம். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் வந்து எல்லா முடிவுகளையுமே கம்பீரே எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. லாஸ்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா சாய் சுதர்ஷன் விளையாடவே இல்லை. அவருக்கு பதிலாக நம்பர் 3ல வந்து வாஷிங்டன் சுந்தர் விளையாண்டாரு. இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா சாய் சுதர்ஷன் விளையாடுறாரு. இந்த மாதிரி பிளேயர்ஸை சஃபுல் பண்ணுறது, அவங்களுக்கு நிலையான ஒரு பேட்டிங் பொசிஷன் கொடுக்காம இருக்கிறது. லாஸ்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா 3 லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ், அதாவது குல்தீப் யாதவ், ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல்னு 3 பேரை விளையாடுறாரு. நிதிஷ்குமார் ரெட்டியெல்லாம் ஆல்ரவுண்டருங்கிற பேரில் வந்து அண்டர் யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. அப்போ அவரை ஏன் டீமில் எடுக்கிறாங்கன்னே தெரில. ஸோ இந்த மாதிரி நிறைய டீம் செலெக்ஷன்லேயே அவரோட தவறுகள் இருக்குது. அதே மாதிரி வந்து டொமஸ்டிக்கில் வந்து நல்ல ரெக்கார்டு வச்சிருக்கிற பிளேயர்லாம் வந்து ப்ரிஃபர் பண்ணாமல் வெறும் ஐபிஎல்ல வந்து நல்லா விளையாடுற பிளேயருங்களே வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு எடுக்கிறதும் வந்து ஒரு சரியான விஷயம் கிடையாது. இதுவும் இந்தியாவோட தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாய் சுதர்ஷன், துருவ் ஜூரல் இவங்களெல்லாம் விட வந்து அபிமன்யு ஈஸ்வரன், இந்திரஜித் அண்ட் சர்ஃப்ராஸ் கான் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் வந்து டொமஸ்டிக் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரெக்கார்டு வந்து ரொம்பவே நல்லா வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்க போகும்போது அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணாமல் ஐபிஎல்ல வந்து இவங்க சக்சீட் ஆயிருக்காங்கங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இவங்களை வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் கொண்டு வரதுங்கிறது வந்து சரியான விஷயம் கிடையாது. இதனால தான் வந்து அவங்களால வந்து அந்த T20 மோட்ல இருந்து வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு அடாப்ட் ஆக முடியல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து டெஸ்ட் மேட்ச் செலெக்ஷனாவது இருக்கணும். அப்படி இருக்கும்போது வந்து நிச்சயம் அது பெட்டராக இருக்கணும். ஆல்சோ வந்து அவருடைய டாமினன்ஸை, கோச் கம்பீரோட டாமினன்ஸை வந்து அவர் குறைக்கணும். அவர் இன்னொரு கிரேட் சாப்பலாக வந்து மாறிக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிற ஒரு ஐயம் ஏற்படுது. ஏன்னா சாப்பல் கோச்சாக இருந்த போகும்போது எல்லா முடிவுகளையுமே அவரே எடுத்திருந்தார். கேப்டன்ஷிப்பு கூட வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது கிடையாது. கிட்டத்தட்ட கம்பீரும் அதே பாணியில் செயல்படுறதுனால தான் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் வந்து இந்தியா வந்து தொடர் தோல்விகளை வந்து சந்திக்குது. ஸோ இதை வந்து கம்பீர் கொஞ்சம் மாற்றிக்கலாம். இதனால் கம்பீர் மாற்றப்படுவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றுறதுக்கான சான்ஸ் கிடையாது. அவருக்கு ஒரு ஹெவி பேக்கிங் இருக்குது, நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை யார் அவரை பேக் பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஸோ அவருடைய அப்ரோச்சை கொஞ்சம் அட்லீஸ்ட் மாற்றினா இந்தியன் கிரிக்கெட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுடைய கருத்து என்ன? கௌதம் கம்பீர் வந்து தொடர்ந்து இந்தியாவோட டெஸ்ட் கோச்சாக இருக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்களா, இல்லை வேறு யாரையாவது டெஸ்ட் கோச்சாக நியமிக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களாங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.